நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையில மிகப்பெரிய சவால். ஸோ அந்த சவாலை நம்ம எப்படி சமாளிக்க போறோம், அந்த சவாலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த சவால்களை எப்படி எதிர்கொண்டு அடுத்த நிலைமைக்கு போறது, ஸோ அதை பற்றி தான் நமக்கு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நன்றி. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுங்க, ஏதாவது ஒரு வகையில் வரலாம். அந்த பிரச்சனை என்பது எந்த ரூபத்தில் வருதுன்னே தெரியாது. ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு கருத்து வேறுபாடு வரையில ஒரு மன அழுத்தம், அது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், ஒரு தேர்வு அப்படின்னாலே அவங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு வந்து அதை சமாளிக்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் தொடங்குறாங்க, ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கும். ஒரு விளையாட்டு வீரர்கள் எடுத்துக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வரும், அது ஒரு மிகப்பெரிய சவால். ஒரு திருமணமான தம்பதிகள் ஒரு பெற்றோரா மொத மொத வரையில ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அவங்களுக்கான ஒரு மன அழுத்தம், அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சவால். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், நிறைய சவால்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சவால்களை நம்ம எப்படி ஃபேஸ் பண்றோம், நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம எப்படி அந்த சவாலை எதிர்கொண்டு அடுத்த இடத்துக்கு போறது. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும். இது ஒரு அருமையான வாசகம். ஒரு மிகப்பெரிய சவால் வருது அப்படின்னா அந்த சவாலை எதிர்கொள்றதுக்கு நம்ம மனசுல தைரியம் வேணும், நம்பிக்கை வேணும், சோர்வு இருக்கக்கூடாது, விடாமுயற்சி வேண்டும். அதற்கான தீர்வுகளை கண்டுபிடிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பிரச்சனை, ஒரு சுமூகமான உறவு இல்லை என்றால் அது ஒரு வகையான மன அழுத்தம் ஏற்பட்டு அதன் மூலம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சவால்கள் நிறைய வரும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பிள்ளையார் சுழியை ஆரம்பிச்சு எங்கே ஆரம்பிக்குது அப்படிங்கிறத கண்டறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அதற்கான தீர்வுகளை நாம் கொண்டு வர வேண்டும்.
ஒரு பெற்றோராக இருந்தால் அவங்க முத முத பெற்றோர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்கையில அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன பயம், மன அழுத்தம் எல்லாம் முதல்ல ரிலீஃப் பண்ணணும். எதனால பயம் வருது அதை கண்டுபிடிச்சு அதற்கான சொல்யூஷனை நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமது வாழ்க்கையும் மிக சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் சவால்கள் என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. அந்த சவால்களை இனிமையாக கடந்து சென்று விட்டால் இன்றைய நாளும் இனிமையாக அமையும். ஸோ இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, இதுவும் கடந்து போகும் என்ற வாசகத்திற்கு ஏற்றாற்போல் நம்மை நாம் மாற்றிக்கொண்டால் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு இக்கட்டான நெருக்கடிகள் வந்தாலும் எளிமையான முறையில் இந்த நிலைமையை நாம் கடந்து சென்றால் வாழ்க்கையில் முன்னுக்கு செல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.